அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாத பிறப்பு அன்று வீட்டிலேயே அம்மனை வழிபட்டால் எவ்வளவு நன்மைகள் உண்டாகும், வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மாதங்களில் மிகவும் புனிதமான மாதம் ஆடி மாதம். இது தெய்வ வழிபாட்டிற்குரிய மாதமாகும். தட்சிணாயனம் உத்தராயணம் ஆகியவை கூடும் மாதம் என்பதால் இந்த மாதம் தெய்வ வழிபாட்டிற்கும் விரத நேர்த்திக்கடன் செய்வதற்கும் உரிய மாதமாகும். தெய்வங்களை மட்டுமின்றி முன்னோர்களையும் நாம் வழிபட்டு தர்ம கர்ம காரியங்களை செய்வதற்கும் ஏற்ற மாதமாக ஆடி மாதம் இருக்கிறது. ஆடி மாதம் வெற்றியையும் சுபிட்சத்தையும் தரும் மாதமாகும். தமிழ் மாதத்தின் நான்காவது மாதமான ஆடி மாத பிறப்பை ஆடி பண்டிகை என்று பலருமே கொண்டாடுவார்கள். இந்த ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று ஆடி மாதம் பிறக்கப் போகிறது. இந்த ஆடி மாத பண்டிகையை பலரும் வீட்டிலேயே சிறப்பாக கொண்டாடுவார்கள். வீட்டிலேயே ஆடி முதல் நாளன்று சிறப்பாக அம்மனை வரவேற்று அம்மனின் ஆசி பெறுவது எப்படி என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடி பிறப்பதற்கு முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து மாக்கோலமிட்டு எளிதாக அலங்கரியுங்கள். வழக்கமாக எந்த பண்டிகையாக இருந்தாலும் முதல் நாளே வீட்டை துடைத்து பூக்கள், மாவிலை, தோரணம் என்று அலங்கரிக்கும் பழக்கம் உள்ளது. அதை ஆடி முதல் நாளன்றும் செய்ய வேண்டும். வீட்டை நன்றாக துடைத்து சுத்தம் செய்து அழகாக கோலமிடுங்கள். மாவிலை தோரணம் கட்டி மஞ்சள் தெளித்து விளக்கேற்றுங்கள். அம்மனுக்கு படைப்பதற்கென்று தனியே சிவப்பு அல்லது பச்சை நிற பட்டு துணியை வாங்கி வைக்கலாம். அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து பூஜை அறையில் இருக்கும் எல்லா சுவாமி படங்களையும் துடைத்து பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். ஆடி முதல் நாள் என்பதால் மாவிலைகளோடு வேப்ப இலை கொத்துக்களையும் கொண்டு வந்து உங்களுடைய வீட்டின் நிலைவாசலில் கட்டி வைக்கலாம். பூக்களால் அம்மனை அலங்கரித்து சமைப்பதற்காக வைக்கப்பட்டுள்ள அரிசி, பருப்பு, வெல்லம், பழங்கள், உலர் திராட்சை, கற்கண்டு, நாணயங்கள் ஒரு வெண்கல சொம்பில் புதியதாக தண்ணீர் பிடித்து ஒரு சிட்டிகை மஞ்சள் குங்குமம் சேர்த்து பூஜை அறையில் வைத்து அம்மனை மனதார நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். அத்துடன் அம்மனுக்கு வாங்கிய புதிய துணியுடன் அம்மன் படம் முன்பு ஒரு தட்டில் வைத்து விளக்கேற்றி வழிபடுங்கள். வசதிக்கு ஏற்றவாறு இயன்ற உணவுகளை சமைத்து அதை ஒன்று அல்லது இரண்டு பேருக்காவது வழங்குவது ரொம்ப நல்ல பலனை தரும். ஆடி முதல் தேதியில் விருந்து சமைத்தாலும் இனிப்பு பலகாரத்துடன் நிறைய கூழ் காய்ச்சி அம்மனுக்கு நெய்வேத்தியம் செய்து அதை பலருக்கும் விநியோகிப்பார்கள். ஆடி மாதத்தில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெண்கள் கோவிலில் பொங்கல் படைத்து அம்மன் சிலை முன் பரிமாறுவார்கள். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் பல பூஜைகள் நடத்தப்படுகின்றன. அவர்களின் குடும்பத்தின் நல்வாழ்வு மற்றும் செழிப்புக்காக பிரார்த்தனை செய்யப்படுகிறது. பெரிய மண் பானைகளில் சத்தான ராகி கூழ் தயாரித்து சடங்குகள் செய்ய பாடி நடனமாடி அம்மன் கோவில்களுக்கு பெண்கள் படையெடுப்பார்கள். இந்த பிரசாதம் பிரார்த்தனைக்கு பிறகு பக்தர்களுக்கு கொடுக்கப்படும். இந்த ராகி கஞ்சி விறகு தீயில் சமைக்கப்பட்டு கீரை கொத்து, பொரியல், உலர்மீன் குழம்பு, மட்டன் கறி, காரக்குழம்பு, ஊறுகாய் போன்றவற்றுடன் பரிமாறப்படுவது. சில நேரங்களில் அதன் சுவையை அதிகரிக்க கூழில் இறுதியாக நறுக்கிய வெங்காயம், பச்சை மிளகாய், மோர் சேர்ப்பார்கள். ஆடி மாதத்தில் கோவில்கள் மற்றும் அவை செல்லும் தெருக்களில் மின் விளக்குகள் ஒளிர்கின்றன. அழகாக அலங்கரிக்கப்பட்ட தேர்கள் தெய்வங்களின் சிலைகளை எடுத்துச் செல்கின்றன. ஒலிபெருக்கிகள் பக்தி பாடல்களை இசைக்கின்றன. கொண்டாட்டங்களில் பெண்கள் சுறுசுறுப்பாக இணைந்து கலகலப்பான பண்டிகை சூழ்நிலையை உருவாக்குகிறார்கள். பல கோவில்களில் தண்ணீர், பால், தயிர், தேன், சந்தன கலவை போன்ற பல்வேறு பொருட்களால் தெய்வங்களுக்கு தினசரியுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. அதாவது ஸ்நானம் செய்வார்கள். ஆடியின் போது தெய்வங்கள் தங்களுடைய அன்றாட வழிபாட்டின் ஒரு பகுதியாக புதிய ஆடைகள், நகைகள், மலர்களை அணிந்து கொள்கிறார்கள். அலங்காரம் எனப்படும் இந்த சடங்கு அலங்காரம் முக்கியம். பக்தர்கள் தெய்வங்களுக்கு பல வகையான உணவுகளை வழங்குகிறார்கள். பின்னர் அவை அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் பிரசாதமாக விநியோகிக்கப்படுகிறது. இது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட உணவு. பல கோவில்கள் அன்னதானம் ஏற்பாடு செய்கின்றன. பக்தர்களுக்கும் தேவைப்படுபவர்களுக்கும் இலவச உணவையும் கொடுக்கிறது. ஆடியில் பல நல்ல நாட்கள் சடங்குகள் இருந்த போதிலும் குடும்பங்கள் பொதுவாக திருமணம், சொத்து வாங்குதல், வீடு மாறுதல், வணிக நடவடிக்கை அல்லது புதிய முயற்சிகள் தொடங்குவதை தவிர்க்கின்றன. புதுமண தம்பதிகள் கூட இந்த நேரத்தில் தனித்தனியாக வைக்கப்படுகிறார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.